NARPAVI யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீடுகள்ல வந்து ரெகுலரா தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது ஒரு நல்ல ஒரு முறை. ஆனா வந்து நிறைய பேர் வந்து அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த நாட்கள்ல நீங்க தீபம் ஏத்தணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு இம்மிடியட் சொல்யூஷனா உங்களுக்கு கொடுக்கும். அந்த விதத்துல இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்துல வேலை வாங்குறதுல பிரச்சனை இருக்கு, அல்லது உங்களுக்கு வந்து ஒரு பித்ருக்கள் தொடர்பான ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து ஏதாவது ஒரு தடைகள் தாமதங்கள் இருக்கு, ஜாதகம் கொண்டு போய் பாத்தீங்க அப்படின்னா பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க. அது போலவே உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து முதல்ல ஆண் வாரிசு, குடும்ப தலைவர் இவங்க வந்து அடிக்கடி ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க காலையில ஆறு டு ஏழு, அதாவது சூரிய ஹோரை நேரத்துல நீங்க இரண்டு தீபங்கள், அது வந்து நல்லெண்ணெய் தீபமும் ஏத்தலாம், நெய் தீபமும் ஏத்தலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கும். அந்த அதுக்கு வந்து கொஞ்சம் கோதுமை வச்சு கோதுமை மேல ரெண்டு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு நீங்க பிரார்த்தனை பண்ணும் பொழுது இப்ப நான் சொன்ன நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாகி நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றத்துல வரும். இதை நம்பிக்கையோட செய்யணும். இது எத்தனை வாரம் அப்படிங்கிறத விட உங்களுக்கு அந்த பிரச்சனை எவ்வளவு நாள் தீரணும் தீருதோ அது வரைக்கும் தொடர்ந்து பண்ணுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இப்ப நான் சொன்ன மாதிரி என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் மட்டுமல்ல, உங்க குடும்பத்துல நிம்மதி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். நற்பவி, நன்றி.